வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோல bigg boss 8 தமிழ் தொடர்பாக பெரிய மீடியாக்கள், நேஷனல் மீடியா, அப்புறம் லட்சக்கணக்கில் மில்லியன் கணக்கில் இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கிறவங்க, ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறவங்க, சோசியல் மீடியாவில் அப்படி ஃபாலோவர்ஸ் எப்படி இவங்களுக்கு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. சரி, அவங்க சொன்ன தகவல்களுக்கு மாறான தகவல். அப்போ bigg boss தொடங்கிக்குள்ள யார் சொன்னது கரெக்டாக இருக்கு அப்படின்ற விடயங்களை நீங்க பார்த்துக்கொள்ளுங்க, நோட் பண்ணி எழுதி வச்சுக்கொள்ளுங்க. நான் இந்த வீடியோவில் சொல்ற விடயங்களை அது நடக்கக்குள்ள நான் சொன்னது கரெக்டாக இருந்துச்சா, நேஷனல் மீடியா மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ், லட்சக்கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ், அவங்க சொன்னது சரியா இருக்கா அப்படின்னு பார்த்து யாரை மேலே தூக்கணும் யாரை கீழே வச்சே இருக்கணும் அப்படின்றத நீங்க முடிவு பண்ணிக்கொள்ளுங்க. 4 விடயங்கள் சரிங்களா இந்த வீடியோவில். ஒன்று வந்து bigg boss 8 தமிழோட கோஸ்ட்டு. நான் இதை பிப்ரவரி மாதமே சொல்லிட்டேன். பட் இப்போ பெரிய பேர் இந்த வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்ற மாதிரி நேஷனல் மீடியா அவங்க சொல்றாங்க, இவர் என்ன எப்படி சொல்றாரு அப்படின்ற மாதிரி சில பேர் இருப்பாங்கல்ல, நம்ம ஹிஸ்டரி தெரியாதவங்க. ஸோ அப்படியான நபர்களுக்காக நம்ம இன்னொருக்கா உறுதியாக சொல்லிக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியோட தரமான சம்பவம், அவங்க கொடுத்த ஒரு பதிலடி, அது என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். அடுத்தது இந்த மீடியா, இந்த சோசியல் மீடியால இருந்தா பிரபலம்னா பிக் பாஸ்க்குள்ள வர முடியாது அப்படின்ற மாதிரி இன்னொரு பெரிய மெகசின் வந்து பெரிய நபர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படின்னா பிக் பாஸ்ல எடுக்க மாட்டாங்க, எடுத்ததில்லை அப்படின்ற மாதிரி. சரி, அதற்கும் உதாரணத்தோட நம்ம வந்து ஒரு பதிலடியை கொடுத்துருவோம் சரிங்களா. அடுத்தது கிங் நாகார்ஜுனா சார் அவர்கள், இந்தியாவிலேயே bigg boss வந்து பல பேர் வந்து நடத்துறாங்க. மும்பை கே பாஷா சல்மான் கான் சார் அவர்கள், கிங் நாகார்ஜுனா சார் அவர்கள், மோகன்லால் சார் அவர்கள், சுதீப் சார் அவர்கள் அப்படின்ற மாதிரி ஜாம்பவான்கள் பல பேர் நடத்துறாங்க. பட் கிங் நாகார்ஜுனா அவர்களுக்கு வந்து மக்களிடம் அந்த மரியாதையும் அன்பும் ரொம்ப அதிகம். காரணம் அவருடைய நேர்மை. சீசன் 6 பிக் பாஸுக்குள்ள போன ஒரு ரிவ்யூவர் தெலுங்குல அவர் வந்து ஒரு அப்டேட் கொடுத்திருக்காரு. நாகார்ஜுனா அவர்கள் எப்படி கண்டஸ்டன்ட் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவருடைய ஒரு விருப்பத்தை வந்து சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி. அதை பார்க்கக்குள்ள எனக்கு வியப்பா இருந்துச்சு. அதனாலதான் அவர் கிங்காவும் இருக்கார் பிக் பாஸ்ல. அது என்ன விடயம் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த bigg boss 8 தமிழோட கோஸ்ட் பிப்ரவரி மாசம் இல்ல, ஜனவரி மாசம் 3வது வீக் நான் போட்ட வீடியோக்கள்ல அடிச்சு சொல்லியிருப்பேன், கண்டிப்பா kamal haasan அவர்கள் தான் இந்த சீசன் 8 கோஸ்ட் பண்ணுவார் அப்படின்னு. சரிங்களா? இந்த போன மாதம் ஜூன் மாதம் நம்ம சொல்லியிருந்தோம், EVP film சிட்டியில் கிட்டத்தட்ட ஒரு 3.5-4 மணித்தியாலங்கள் டைமில் kamal haasan அவர்களுடைய 3-4 ப்ரோமோ எடுக்கப்பட்டுச்சு, ஷூட் வந்து எடுக்கப்பட்டது. கண்டிப்பாக அது 2 ப்ரோமோக்கான ஃபுட்டேஜ் வந்து அதில் இருக்குது அப்படின்னு. சரியா?
நம்ம வீதி பல பேர் kamal haasan இல்லை வேற ஆட்கள் அப்படின்னு சொன்னாலும், பெரிய மீடியாக்கள் சொன்னாலும், என்னோட அப்டேட்ல வர்றது kamal haasan தான் இந்த சீசன் 8 கோஸ்ட் பண்ண போறார் அப்படின்னு. ஆனா அதுல எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா அவரால் இந்த ஷோ பண்ண வேணாம், அவர் பண்ணா அது நாசமா போகுது, அதுதான் உண்மை. அதையும் நான் சொல்லியிருக்கேன். அவர் தான் பண்ண போறாரு, ஆனா அவர் பண்ணாம இருந்தா இந்த ஷோ உருப்படும், நமக்கு ஒரு நல்ல 100 நாட்கள் அமையும் அப்படின்றதை நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? நேற்று நைட்ல இருந்து இன்னைக்கு காலையில வரைக்கும் ஃபோன் ஃபுல்லாக சர்ச் பண்ணி பார்த்தேன். நேஷனல் மீடியாக்கள், பெரிய பெரிய மீடியாக்கள், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா kamal haasanஆ இருக்குமா இருக்காதா, அவர் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா? இன்னொருத்தங்க வந்து இன்னொரு மேலே போய் வந்து kamal haasan எல்லாம் இல்லை, வேற நபர் தான் நடத்த போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, இது வந்து பெரிய நேஷனல் மீடியா அப்படின்றவங்க. அப்புறம் இந்த மில்லியன் கணக்கில் இது இருக்குமில்ல, சில பேர் மூஞ்சியை காமிக்காம போடுவாங்க, சில பேர் வந்து இந்த வாய்ஸ் ஓவர் மட்டும் வரும், சில பேர் வந்து மில்லியன் கணக்கில் வச்சுருப்பாங்க, வீடியோ போட்டு வந்து சொல்லுவாங்க, சில பேர் லட்சக்கணக்கில் வச்சுருப்பாங்க சப்ஸ்கிரைபர்ஸ், அவங்கள முகத்தை காமிச்சு பேசுவாங்க. இவங்க எல்லாருமே வந்து கமலா இருக்குமா இல்லையா, kamal haasan இல்லை அப்படின்றாங்க. சரிங்களா? யாருமே கமல் தான் அப்படின்னு சொல்லலை, நான் சொல்றேன் bigg boss 8 தமிழோட கோஸ்ட் kamal haasan அவர்கள் தான். சரிங்களா? அதுக்கான ப்ரொமோவும் எடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு 3வது ப்ரொமோ எடுக்க இருக்காங்க தேவைப்படும் பட்சத்தில். அதோட அப்டேட்டை மட்டும் பெருசாக சொல்லுவாங்க, இப்போதான் எடுத்துச்சுன்னு. வருகிற நாட்களை பாருங்க, பட் ஆல்ரெடி எடுத்தாச்சு. சரிங்களா? நான் சொல்றது, டனிஸ் யூ சொல்றது, kamal haasan அவர்கள் தான் சீசன் 8 கோஸ்ட் பண்ணுவாங்கன்னு. அது நான் ஃபெப்ரவரியே சொல்லிட்டேன். பட் இப்போ பல பேர் சொல்றது அவரா இருக்குமா இல்லையான்றது. சில பேர் அவர் இல்லை சிம்பு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஷோ ஆரம்பிக்கக்குள்ள பாருங்க யார் சொன்னது கரெக்டா இருக்கு அப்படின்னு. சரிங்களா? இது ஒரு விடயம். பட் எனக்கு எனக்கு நான் சொன்ன தகவல்கள் கரெக்டாக நடக்கக்குள்ள எனக்குள்ள ஒரு இது ஒன்று வரும், ஒரு சந்தோஷம் ஒன்று, பெருமை ஒன்று. யாருமே சொல்லாத நம்ம ஃபர்ஸ்டாக சொல்கிறோம், நம்மளை பார்த்து பல பேர் கொப்பி அடிச்சு சொல்கிறாங்க அப்படின்னுக்குள்ள அந்த திமிரு, அந்த கர்வம், அந்த பெருமை. ஏன்னா 10 பேர்ல 9 பேர் பொய்யா இருக்கக்குள்ள ஒருத்தர் மட்டும் நேர்மையா பண்ணிக்குள்ள அதை ஒருத்தர் பாராட்டினா கூட அது எனக்கு பெரிய இதுதான். அப்ப அந்த திமிரும் அந்த பெருமையும் இருக்கணும், அது என்கிட்ட இருக்கு. அது நான் சொல்றது கரெக்டா நடக்கணும்னு நான் பல தடவை நான் நினைச்சிருப்பேன். ஆனா இந்த bigg boss 8 Tamil cost விடயத்துல யாருமே சொல்லாத kamal haasan தான் bigg boss 8 தமிழோட கோஸ்ட்னு அடிச்சு சொல்ற ஒரே ஒரு ஆள் நான். இதுதான் உண்மை. ஆனா இது நடக்காம kamal haasan அவர்களுக்கு பதிலாக வேற யாராவது ஒரு கோஸ்ட் அவங்களுடைய ப்ரோமோ ஒபிஷியலி பிக் பாஸை வந்து சிம்பு நடத்துறாரு, இன்னொருத்தர் நடத்துறாரு அப்படின்னு ஏதாவது ஒபிஷியலா வர்ற பட்சத்துல அதை முதலாவது வெடிகொளுத்தி கொண்டாடுகின்ற ஒரு நபர் நானா தான் இருப்பேன். சரியா?
ஓகே, இதையும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு kamal haasan அவர்கள் bigg boss tamil show நடத்துறதுல, அதாவது அந்த மக்களோட பிரதிநிதியா இருந்து அவர் வந்து அந்த வீக்கெண்டுக்கு வந்து பண்றதுல சத்தியமா எனக்கு விருப்பமே இல்லை. அதை உள்ளுக்குள்ள போனவர்கள் பல பேரை சொல்லிட்டாங்க. யுகேந்திரன் சார் அவர்கள் மனுஷன், அவருடைய இன்டர்வியூக்களை பார்த்தீங்கன்னாலே தெரியும், 20 பேர் இருந்தா அவர் விரும்பின நபர்களை தான் இவர் பேச விடுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரதீப் விடயம் அது வேற, அது மிகப்பெரிய ஒரு கொடுமை. பட் பேச விடுறத கூட இவர் விரும்பின நபர்களை தான் பேச விடுவாருன்னா, அதுக்கப்புறம் நம்ம மனுஷனா இருந்துக்கிட்டு நான் வந்து ஒரு 20,000 28,000 பேரை வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை நான் குறை சொல்லக்கூடாது. இவருக்கு சொம்பு தூக்கிட்டு நான் அடுத்தவங்களை குறை சொன்னேன்னா நான் ஒரு போலியான ஒரு ஆளு. அப்ப நான் என்ன நம்பி நீங்க ரிவ்யூ பார்க்கறால ஒரு இதுவுமே இல்லை, சரியா? ஸோ அதனாலேயே எனக்கு kamal haasan அவர்கள் bigg boss தமிழை, bigg boss tamil மட்டும் இல்லை, எந்த நிகழ்ச்சியுமே அவர் கோஸ்ட் பண்ணாம இருக்கணும்ன்றதான் என்னுடைய இது. அதனால வாழ்க்கையை ஆரம்பிப்பவர்களுக்கு அது நல்லதா அமையும் அப்படின்றதான் என்னுடைய இது, சரிங்களா? பிரதீப் போன்ற அப்பாவிகள் பாதிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்றதான் என்னுடைய இது. ஸோ நான் சொல்றது kamal haasan அவர்கள் தான் bigg boss 8 தமிழோட கோஸ்ட்டு. யாருமே இதை வந்து இப்போ வரைக்கும் அடிச்சு சொல்லலை, நான் மட்டும்தான் அடிச்சு சொல்றேன். அப்படி நடக்காம வேற யாராவது கோஸ்ட் பண்ணா அதையும் முதலாவது சந்தோஷப்படுற ஆளு நான் தான், சரிங்களா? ஸோ என்னோட வீடியோ பார்ப்பவர்களுக்கு என்னோட அப்டேட் எப்படி இருக்குன்னு தெரியும். சரி, இந்த முறையும் பார்ப்போமே, என்ன இன்னொரு மாசத்துல ப்ரோமோ வரப்போகுது. இப்போ நான் சொன்னதை, நான் பிப்ரவரி மாதம் சொன்ன இந்த தகவலை இப்போ சொல்கிற இந்த தகவலை இன்னொரு 2-3 வீக்கில் இந்த நேஷனல் மீடியா, அந்த பெரிய மீடியான்றவங்க எல்லாம் kamal haasan உறுதியானார், ஆமாம் அந்த ப்ரோமோ எடுக்கப்பட்டதுன்னு அப்போ சொல்லுவாங்க. இது 3-4 வருஷமா நடந்துக்கிட்டு தான் இருக்கு, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், சரியா? ஓகே, சரி, அடுத்த விடயம் என்ன அப்படின்னா, இந்த bigg boss தமிழுக்கு வந்து இந்த டிக்டாக்னு ஒன்று இருக்குல்ல, வெளிநாட்டில் இருப்பவர்கள், முக்கியமாக இலங்கையில் இருப்பவர்கள் அந்த டிக்டாக்ல ஃபேமஸாக இருந்தால் உள்ளுக்குள்ளே வர இயலாது அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து போட்டிருந்தாங்க ஒரு கட்டுரை ஒன்று. 2020 வந்து இந்தியாவில் டிக்டாக் வந்து இல்லாமல் போச்சு. இந்தியா நிறைய நாடுகள், I think 65 நாடுகள் இன்னும், சரிங்களா? அது பாதுகாப்பு அப்படின்ற மாதிரி அது வேணாம் நமக்கு. பட் ஜனனி அவர்கள் இலங்கையில இருந்து வந்தவங்க 2022 தான் வந்தாங்க, சரிங்களா? ஸோ அவங்க வந்து டிக்டாக், என்ன டிக்டாக்கர் அப்படின்வாங்கல்ல, டிக்டாக்கர் அப்படின்றதான் அவங்களுடைய ஒரு முதல் அடையாளமாக இருந்துச்சு. அதுக்கு அண்ட் அதோட சேர்த்து இந்த நியூஸ் ரீடர், யூடியூப்பர் அப்படின்றது ஒன்று அவங்களுடைய டிக்டாக் வீடியோக்களும் பல பேருக்கு போயிருக்கு, சரிங்களா? மக்களே, இப்போ ஒரு கடை வந்து ஒரு இடத்துல இருக்குன்னா அந்த கடையோட கிளைகள் வந்து பல இடங்கள்ல இருக்கும். ஸோ bigg boss ஓட டீம் வந்து இந்தியாவில் இருக்கு அப்படின்னாலும் அதோட சம்பந்தப்பட்டவர்கள் பல நாடுகள்ல இருப்பார்கள். அவங்க கொடுப்பாங்க இப்படி ஒரு பொண்ணு இருக்கு அப்படின்னு. சரி, அப்ப இந்த பொண்ணுக்கு டிக்டாக் தவிர வேற ஏதாவது சோசியல் மீடியா இருக்குன்னா யூடியூப் இருக்கு, இவங்க இந்த சேனல் ஒர்க் பண்றாங்க. ஸோ அந்த ஐடென்டிட்டி வேற. சிம்பிள். டிக்டாக்ல ஃபேமஸா இருந்தா நீங்க வர மாட்டீங்க அப்படின்றலாம் பொய், அப்படி இல்லை, சரியா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிங் நாகார்ஜுனா சார் அவர்கள் bigg boss சீசன் 6க்கு போன ஒருத்தங்க வந்து முந்தா நாள் ஒரு வீடியோ போட்டு சொல்லியிருந்தாங்க. நாகார்ஜுனா அவங்களுக்கு வந்து செட்டில் எல்லாருமே பெரும்பாலான நபர்கள் பழக்கம். ஒருத்தங்க பிக் பாஸ்ல போறாங்கன்னு நினைச்சு பாருங்க. நாகார்ஜுனா சார் அவருக்கு எப்படி கண்டஸ்டன் எடுக்கணும்னு அவர் எடுக்கணும் ஆர்டர் போட மாட்டாரு. அவரோட விருப்பத்தை சொன்னேன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பவங்களை எடுங்க, அது செலிபிரிட்டியாக இருந்தாலும் சரி காமன் மேனாக இருந்தாலும் சரி அப்படின்னு. உண்மையாக பார்த்தீங்கன்னா இந்த சீசன் தெலுங்கு அதில் வின் பண்ண எல்லாருமே வந்து கண்டிப்பாக நாகார்ஜுனா சார் அவர்களை எதிர்த்து கழிச்சிருப்பாங்க, சண்டை போட்டிருப்பாங்க. சீசன் 4ல வந்து டாப் 3 பார்க்கணும். அபிஜித், அகில், சொகில் அப்படின்றவங்க. சீசன் 4 தெலுங்கு யாராவது பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்களுடைய அட்டிடியூட் எப்படி இருக்கும், கோபம் எப்படி இருக்கும் அப்படின்னு. அப்போ நான் நினச்சி பார்த்தேன், அங்கே மட்டும் kamal haasan அவர்களை விட்டுருக்கணும், 3 ரெட் கார்டு கொடுத்துருப்பாரு. அபிஜித் டைட்டில் வின்னராக வந்தார் நாகார்ஜுனா சார் நடத்தைக்குள்ள. அகில் வந்து ரன்னர், சொகில் வந்து செகண்ட் ரன்னர். பட் அதுவே kamal haasan அவர்கள் நடத்திருந்தா 3 விதமான ரெட் கார்டு கொடுபட்டிருக்கு. அதனால தான் அவர் கிங் நாகார்ஜுனா. சரிங்களா? அதாவது விடயம் என்னன்னா, நான் பரம்பரை பரம்பரை பணக்காரன், வாரிசோட நடிகை இவ்வளவு இது இருக்கு, நான் நாகார்ஜுனா அப்படின்னு அந்த இதெல்லாம் கலட்டி வச்சு போட்டு நான் இந்த ஷோவோட நடுவர், அதுக்கு இவ்வளவு கோடி சம்பளம் வாங்குறேன், அதை மட்டும் அந்த மனுஷன் இங்கே வச்சுட்டு செயற்படுறதால தான் போன சீசன் கூட பல்லவி பிரசாத் அப்படின்ற ஒரு ஏழை விவசாயியோட மகன், அவங்களோட அப்பா ஏழை, பட் சோசியல் மீடியாவால் பல்லவி பிரசாத் நல்ல நிலைக்கு வந்தார். நம்ம வாசன், நம்ம இர்ஃபான் அப்படி, சரிங்களா? அண்ட் டைட்டிலும் அடித்தார். அதுக்கு காரணம் நாகார்ஜுனா அவர்கள் நடுவர், மக்களோட கருத்துக்களை சொல்ற நடுவராக செயற்பட்டபடியால் தான். இங்க அது நடக்கல, நடந்திருந்தா பிரதீப் தான் வின்னர். சரியா? இதுதான் டிஃபரெண்ட். அதனாலதான் பல பேர் நம்ம தமிழ் மக்களே நாகார்ஜுனா போல ஒரு கோர்ஸ் கிடைக்காதான்னு காத்திருக்காங்க வெளிமேல வழி வச்சு புதிய கோஸ்டுக்கு. சரி, அடுத்த விடயம் என்ன அப்படின்னா, விஜய் டிவி கொடுத்த ஒரு பாடம் ஒன்று. ஏன்னா சில பேர் வந்து இப்பவும் கூட விஜய் டிவி bigg boss நடத்துமா, நேர்மையா நடத்துமா, அவங்க போன சீசன் இப்படி பண்ணாங்க. விஜய் டிவி பண்ணல, ஒட்டுமொத்த சோவையும் கெடுத்தது kamal haasan அவர்கள். ஒட்டுமொத்த முடிவும் பிரதீப் விடயத்தில் எடுத்தது kamal haasan அவர்கள். இவங்க தான் பேசணும், இவங்க பேசக்கூடாதுன்ற முடிவுகள் எடுத்ததும் kamal haasan அவர்கள். அதை வந்து அந்த ஷோக்கு போனவங்களே சொல்லியிருக்காங்க. அங்க நேர்மையா செயற்பட்டது Vijay TV Tamil Bigg Boss team. அதனாலதான் பிரதீப் அண்ணனுக்கு அப்படி ஒரு அநியாயம் நடந்ததுக்கு அப்புறமும் பிரதீப் அப்படி பண்ணல அப்படி என்பதை மக்கள் லைவ்ல பார்த்துட்டாங்க. ஆனா டிவிலையும் அதை ஒரு டாஸ்கா போட்டு பண்ணாங்க பாருங்க. அங்க நிக்கிறாங்க Vijay TV and Tamil Bigg Boss டீமோட நேர்மை. இதுவே kamal haasan அவர்களுக்கு கொடுத்த ஒரு பாடம் தான். சரிங்களா?
ஆனால் நான் இப்போ அர்ஜுன் சாரை பாராட்டுறேன். அவர் நடத்தின ஒரு ரியாலிட்டி ஷோவில் அது வந்து டெய்லி எடுக்கிறது இல்லை, 44 நாட்கள் எடுத்து போட்டு 4 மாதம் கழிச்சு தான் அந்த ஷோ வந்து ஒளிபரப்பு பண்ணப்பட்டது. அப்போ அவருக்கு தெரியாத என்னென்ன விளைவுகள் வரும்னு. ஆனால் அந்த சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கோஸ்ட் சரியில்லை அப்படின்னு ஒரு நெகட்டிவிட்டி வந்துச்சு மக்களிடம். உடனே ரிசைன் பண்ணாரு மனுஷன். ஓகே மக்களே, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஒரு நாள் வாழ்ந்தாலும் சிங்கமாக வாழணும். சொம்பு தூக்கி ஐஸ் வச்சு அப்படி வாழ்ந்தா தான் சான்ஸ் கிடைக்கும், இதுக்குள்ளே போக முடியும். அப்படின்னா அதுக்கு நம்ம தட்டை எடுத்துக்கிட்டு வாசல்ல போய் நிற்கணும். நன்றி.